கடை ஓனர் சொல்லும் பொது அறிவு பார்ட் சிக்ஸ். கடையில் வேலை செய்துட்டு இருக்கும்போது அவர் பக்கத்தில் அமர்ந்திருந்து, தம்பி எங்கள் அம்மா எனக்கு ஒரு கதை சொன்னாங்க. ஒருவன் கேட்டானா கடவுள்கிட்ட, நான் தொட்டதெல்லாம் தங்கமாகணுன்ட்டு. அவன் போய் ஒரு கல்லை தொட்டானா தங்கமாச்சான், வீட்டில் இருக்க பாத்திரத்தை தொட்டானா தங்கமாச்சான், போய் மலையை தொட்டானா தங்கமாச்சான், திருவோட தொட்டானா தங்கமாச்சான், சாப்பாடை தொட்டான் தங்கமாச்சான், மனைவியை தொட்டான் எல்லாம் தங்கமாச்சான். அப்போ அவன் எதை திம்பான், எதை வாழ்வான்? அதனால் பணமே வாழ்க்கைன்று போகிறவனுக்கு பெரிய நஷ்டங்களும் உண்டுங்கிறதுக்கு அதிகாரமாக அந்த எதிர் வீட்டில் இருக்கிற வியாபாரி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் விடாமல் உழைச்சிக்கிட்டே இருந்தார். பணமும் அப்படி சம்பாதிப்பார், பிள்ளைங்களை கூட்டிகிட்டு ஊரும் அப்படி சுற்றுவார், தூக்கமே கிடையாது. அப்படி அப்படியே ஒரு ஒவ்வொரு வியாதியாக வந்து கை காலே விழுந்து போச்சு. அதனால் பணமே வெறியாகவும் அலையிறது இல்லை. ரெண்டாவது, பக்கத்து வீட்டில் இன்னொருத்தர் வராரு பாரு, அவர் மகா கொடுமையான மனுஷன். வட்டிக்கு பணம் விட ஆரம்பித்தார். சரியாக சாப்பிட மாட்டார், சரியாக தூங்க மாட்டார். ஊரில் எப்படி எப்படியெல்லாம் வட்டிக்கு விட்டு பணம் சம்பாதிக்கணுமோ அப்படியெல்லாம் சம்பாதிச்சார். அப்புறம் அவருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணார். அப்போ அந்த மனைவிக்கிட்டையும் அதே கொடுமையை காமிச்சார். கடைசியில் வயிற்றுல குழந்தை உண்டாகி வரும்போது சின்ன தகராறு ஆயிடுச்சு, பிரச்சனை ஆகி பெருசாகிடுச்சு. அந்த இடத்துல நானும் ஒரு பொது மனுஷனாக போய் என்னென்னு நியாயம் விசாரித்து அவர்கிட்ட கொஞ்சம் பொறுமையாக போங்க, இது குழந்தை வச்சுருக்குது, சின்ன சின்ன பிரச்சனை தான், இதெல்லாம் பெருசாக்கிக்கிட வேண்டாம், அவன் வயிற்றுல இருக்க பிள்ளையும் பாதிக்கும், என்ன தான் இருந்தாலும் பொம்பளை பிள்ளை பாதிக்கும், அதுக்கு இருக்கிற அறிவு தான் அதை செய்யும், இந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால், உனக்கு என்னையா தெரியும், எங்கள் ஊர், எங்கள் ஜாதி, எங்கள் மதம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி என்னை இன்சல்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்டார். அன்னைக்கு எனக்கு நான் பத்து பேர்த்தில் பஞ்சாயத்து பண்ணால் சில பேர் நல்லா இருப்பாங்க கடவுள் மார்க்கத்தில், சில பேர் துன்மார்க்கமாக போயிடுவாங்க. அந்த துன்மார்க்கமாக போன ஒரு ஆளில் அவரும் ஒருத்தர். இப்போ அவரே வந்து என்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு எல்லாம் போச்சு, என் கனவு, என் நினைவு, என் எண்ணங்கள் தான் எல்லாம் துப்புரவாக வேஸ்ட்டாக போச்சு. இப்போ என்கிட்ட பணம் இருக்குது, உறவு இல்லை, என்கிட்ட துட்டு இருக்குது, சொந்தம் இல்லை, என்கிட்ட எல்லாம் இருக்குது, எனக்கு அம்மானு அப்பானு கூட ஒரு ஆள் இல்லை, இந்த பணத்தை வச்சு நான் என்னத்தை செய்ய போகிறேன், இன்னைக்கு அன்னைக்கு இந்த பணம் என் கண்ணை மறைச்சிருச்சு அப்படின்னு வருத்தப்பட்டு நான் என்ன செய்கிறதுன்னு கேட்டார். அப்போ ஒன்றும் செய்தேன், செய்த பாவத்துக்கு ஒரே பாவம், என்னைக்கு அந்த தாய் பிள்ளைய நீ கையோடு விட்டியோ அவங்களுக்கு போய் இந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா தான் பரலோகம் மோச்சன்னு ஒன்று இருந்தால் உனக்கு கிடைக்கும், இல்லைன்னா நீ செய்த பாவத்துக்கு இந்த பணத்துக்காக உன்னை எவனாவது கொலை கூட பண்ணிட்டு போயிடுவான் அப்படின்னு. இப்போ அவங்க முகத்தில் முழிக்கிற எனக்கு வெக்கமாக இருக்குது, அட்ரஸ் தானே நீங்களே தேடி போய் கொடுத்துருங்க, எனக்கு இருக்கிற தேவையான ப்ராப்பர்ட்டி வச்சு நான் மறித்து போகிறேன்னு இருக்காரு, அதையும் நான் தேடி போகணுன்னு இருக்கேன், நேரம் வரல, இந்த வருஷம் கோயில் கொடைக்கு போகும்போது அதை போகலான் இருக்கேன். அதே மாதிரி இதை உன்ட்ட ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு மனுஷனும் சென்னையில் வந்து படித்து பெரிய ஆளாகி உட்காந்துருவாங்க. அவங்களுக்கு அவங்க படிப்பும் அவங்க உத்தியோகமும் பாதுகாப்பாக இருக்கும். அவங்க அவங்க அதுலேயே அவங்க லைஃப்பை முடிச்சிருவாங்க. ஒரு சம்பளம், வீடு, கல்யாணம், அப்புறம் வீடு கட்டுறது, பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது, ரிட்டையர்மெண்ட்டு, ஒரு சின்ன வாழ்க்கையை மீறி போகவே முடியாது. எனக்கு படிப்பும் கிடையாது, நிரந்தரமான தொழில் அந்த வியாபாரம் தான். அந்த வியாபாரத்தை நான் கண்ணும் கருத்துமாக பார்க்கறதுனால எத்தனையோ பேர் அரசாங்க அதிகாரத்துக்கு போய் லஞ்சத்தை வாங்கி தப்பு செய்து வேலையை விட்டு தெரியுங்களோட இந்த தொழிலை நான் ஒழுங்காக தெரியறதுனால இன்றைக்கி ஏழு கடை இருக்குது, இதில் வருமானம் வருது. என் பிள்ளைகளெல்லாம் நல்லா படிக்க வைக்கிறேன். மூணும் பொம்பளை பிள்ளைங்க. என்கிட்ட பத்து ப பத்து பேர் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு ரூம் எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த பத்து பேரும் நல்ல குணாதிசயங்களாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. உனக்காக தான் நான் அட்வைஸ் பண்ணுறேன். திடீர்னு வாழ்க்கையில் போராட்டங்கள், சோதனைகள் வரும். அதெல்லாம் எப்படி தாங்கணும், எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறத நீ இதை கற்றுக்கிடணும். எந்த சோதனையிலையும் சோர்ந்து போயிடக்கூடாது. போராட்டங்களை ஃப்ரீ ஃப்ரீயாக எடுத்து அதை நம்ம செயல்படுத்தணும்.
ஏய் சேர் எடு, அதை எடு அதை.
இப்படியா வாழ கற்றுக்கிடணுங்கிறது தான் என்னுடைய அட்வைஸ். இது இதை நீ செய்யணும், இதை நீ வாழ்த்தணும், போராடணும். போராட்டமே வாழ்க்கையாகும். யாருக்கிட்டையும் சோர்ந்து போயிடக்கூடாது. எல்லா செயலும் நல்லா செய்யணும். வாழ்க வளமுடன். இத்தோடு முடிந்தது. ஆமீன்.